நல்லா காத்தடிக்குது பாருங்க மக்களே. காத்தோட சேர்ந்து மழையோட மஞ்சள் வைக்க போறோம். பாருங்க எப்படி காத்தடிக்குதுன்னு.
നോക്കട്ടെ, ഞങ്ങൾ അടിക്കും, ഞങ്ങൾ പഞ്ചായത്ത് പണിക്കാരാണ്,
ஆ,
ஆ அது அது
അങ്ങനെ അടിക്കും.
இதுதான் மஞ்சள் கிழங்கு. இந்த மாதிரி வைக்கணும் மஞ்சளை. இதை எடுத்து இப்படி நட்டு வச்சா போதுமா? இந்த மாதிரி.
அப்படி கேட்கணும். ஆ அப்படிதான் அப்படிதான்.
ஆ, வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மஞ்சள் நடவு பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த சைடெல்லாம் நம்ம வாழைக்கன்று போட்டாச்சுது. வாழைக்கண்ணை சுற்றிலும் மஞ்சள் பயிரிட போகிறோம். அதுதான் இப்போ பாட்டியம்மா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கப்பக்கிழங்கு வச்சுருக்காங்க பாட்டியம்மா. சூப்பராக தழுத்து நிற்குது.
அடுத்து மஞ்சள்.
அடுத்தது பாட்டி மஞ்சள் நட போகிறாங்க. மஞ்சள் தானே நட போறீங்க?
ഞങ്ങൾ അടിക്കും, ഞങ്ങൾ പഞ്ചായത്ത് പണിക്കാരാണ്.
ஆமாம் ஆமாம். அது ஓகே ஓகே.
പൂളക്കിഴങ്ങ് ഒരു കിലോ നാൽപ്പത് റുപ്യ. കോട്ടയിൽ പോയാൽ മേടിച്ചിട്ട് വരാം. ഈ കടയിൽ ഇവിടെ ഈ പോണില്ല, ബുക്ക് കട നന്നായിട്ട് വീണ്ട് താൻ തന്നെ വാങ്ങിക്കോട്ടെ.
ஆ ஆ ஆ ம் காய் பிடிங்க,
ആ ഞാൻ വാങ്ങിക്കൊണ്ട് ഞാനൊരാളുടെ എടുക്കില്ല, എനിക്ക് ഞാൻ തന്നെ പോയി വാങ്ങിക്കോട്ടെ. മഞ്ഞ വെക്കാം, അതിൻ്റെ എടുക്കാം, പാത്തി എടുക്കണം.
ம்.
പാത്തി എടുത്തിട്ട് തേൻ പിടിക്കണം. അതാ തേൻ ഞങ്ങളുടെ മുതലാളി പിടിക്കും പോലെ
நீங்க தான் வச்சு காட்டணும். வச்சு காட்டிதாங்க எப்படி மஞ்சள் வைக்கணும்னு.
അത് ആ തലവേല പിടിക്കും. ഇങ്ങനെ പഞ്ചായത്ത് പിടിക്കും.
காய் பிடிக்கணும் சார்.
എടുക്കാൻ എല്ലാവരും പോയി പിടിക്കും, എല്ലാവരും പിടിക്കും. ഞാൻ എല്ലാവരും പഠിക്കും, വിളിക്കാൻ പോകും. അയാൾ കൂടി എടുക്കും. എല്ലാവരും വിളിക്കേണ്ടി വരും. ഈ ചെമുവിനെ എല്ലാവരും വിളിക്കും. ആ ഞാൻ എല്ലാവരും വിളിക്കും. രണ്ടാൾ നിൽക്കുന്നുണ്ട്, അയാൾ നോക്കും. അതുപോലെ രണ്ടാൾ വരും, രണ്ടാൾ വരും പഞ്ചായത്ത്. ഈ കോട്ടം പോയി തിരുവനന്തപുരം പോയി എത്തിയിട്ടാണ് പൈസ വരുന്നത്. ഞങ്ങൾ കേട്ടില്ല. ആ ആ
காப்பி குடிங்க. மழை நிக்கட்டு, மழை நின்ன பிறகு மஞ்சள் நடலாம்.
അല്ല, വാഴയൊക്കെ പോയിരിപ്പോ ഒരു ഗ്ലാസ് പൊടിയിലൊക്കെ
இப்போ மஞ்சள் வைக்கிறதுக்கு குப்பை உரம் போட்டிருக்காங்க. வாழை நல்லா தழுத்துருக்கு பாருங்க.
കേട്ടാ
அங்க
ஆ ஆ அதான் அதான்.
മക്കളെ കെട്ടണ്ടേ? അടുത്തത് മകൻ ദുബായി പോയില്ല പഠിക്കും.
துபாயில் அவரு பூனே.
பயங்கரமா காத்தடிக்குது. மழையும் காத்தும் சேர்ந்து. அங்க பாருங்க, அங்க ஆட்கள் பாவம் நடுதாங்க, நட்டுட்டு இருக்காங்க அந்த மழையிலையும்.
ഫോട്ടോ എടുത്താൽ ഞങ്ങൾക്ക് അറിയാം. ആ അല്ല, തൊടി വൃത്തിയാക്കിയത്.
இப்போ மஞ்சள் வைக்கிறதுக்கு குப்பை உரம் போட்டிருக்காங்க. இதுதான் மஞ்சள் கிழங்கு. இந்த மாதிரி வைக்கணும் மஞ்சளை.
இதை எடுத்து இப்படி நெட்டு வச்சா போதுமா? இந்த மாதிரி.
അവിടെ കേൾക്കണോ? ആ, അവിടെ അവിടെ.
ஆ
ഇല്ല ഇല്ല
இல்லை, இதுக்கு மேலே அப்படி மண்ணை பரப்பிடணும்.
അല്ല, ഇത് പോട്ടാ പോരാ.
പൊട്ടിക്കണം വേണ്ട.
ஓ ஓ பெருசாக இருந்துன்னா அதை நொடிச்சு நொடிச்சு வைக்கணும். இதுதான் மஞ்சள் நடுறது. பாட்டியம்மா சைலண்டாக வைக்கிறாங்க.
എന്ത് ഇല്ലേ?
நல்லா இருக்குது. ஆ ஆ ஆ ஆ ஆ
ആ പണി അറിയണം. സൂപ്പറായില്ലേ? പുല്ല് മാത്രം നിർത്താൻ പാടില്ല, പുല്ല് പിടുങ്ങണം.
புல் எடுத்துடலாம்.
പുല്ല് കണ്ട അപ്പം പിടുങ്ങണം.
களையெல்லாம் நீக்கி சூப்பராக கொண்டு வந்துடலாம்.
നിങ്ങൾ ഉണ്ടാക്കി നിങ്ങൾക്ക് പത്ത് ഉറുപ്പ്യ കിട്ടാനാണ് പാട് വരുന്നത്.
குத்த சொல்கிறாங்க உங்களை.
ആ
நீங்களும் இதே மாதிரி வைக்கணுமா? ம், நல்லா இருக்குது. அவங்க பேசுறது இதில் தெரியக்கூடாதுன்னு அமைதியாக சைலண்டாக ஆக்ஷன் பண்ணுறாங்க.
ആ ഇത് ഇത് ദൂരം.
நீங்கள் சொல்லி செய்யுங்க, அப்போ தான் தெரியும். நீங்கள் சொல்லுங்கள், மலையாளத்தில் பேசுங்க.
അങ്ങനെ.
അല്ല അല്ല അല്ല.